வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் 14 பேர் உட்காந்துக்கிட்டு பயங்கரமாக காமெடி பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த காமெடியில் 4 தீர்மானங்களை வந்து நிறைவேற்றிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அண்ணாமலைக்கு கண்டனம், ரெண்டாவது அண்ணாமலையுடைய செய்திகளையும் அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பையும் புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது மூணாவது. நாலாவது அண்ணாமலை நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது நாலாவது தீர்மானம். இதில் ரெண்டாவது தீர்மானம் இருக்கு பார்த்தீங்களா, அண்ணாமலை பற்றிய செய்திகளையும் அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பையும் புறக்கணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்களே, இது நேற்று நடந்துச்சு. இன்னைக்கு காலையில பார்த்தீங்க அப்படின்னா கடலூர்ல அண்ணாமலையுடைய பாத யாத்திரை நடக்குது. இன்னைக்கு காலையில அண்ணாமலை கிட்ட நிறைய செய்தியாளர்கள் கேள்விகள் வந்து எழுப்பியிருக்காங்க. அண்ணாமலை இன்னைக்கு வந்து செய்தியாளர் சந்திப்பை வந்து கொடுத்திருக்காரு. அண்ணாமலை சுத்தி ஃபுல்லா மீடியாக்கள் தான் மைக்கை வச்சுட்டு நின்றுக்கு இருக்காங்க. அப்ப தமிழக அரசியல் களம் திமுகவா பாஜகவா அப்படின்னு வேகமாக மாறிக்கு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அண்ணாமலையை நிச்சயமாக எந்த மீடியாக்கள்னாலையும் புறக்கணிக்க முடியாது அப்படிங்கிறதான் ஃபேக்ட். இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வந்து ஒரு காமெடி வரும் தெரியுமா, என்ன அப்படின்னா இந்த மணிக்கூண்டை வந்து விஜய், சூர்யா இவங்கெல்லாம் வந்து உடைச்சிருவாங்க. அப்போ வந்து வடிவேல் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவர் வந்து எக்ஸ்கியூஸ் வந்து கேட்பாரு. மதன் பாபு இருக்காருல்ல, அவர் ராதாரவிட்ட என்ன சொல்லுவார் அப்படின்னா, இவங்க எல்லாத்தையும் அனுப்பிச்சிடுறேன், ஒரு நிமிஷம் கூட இவங்கெல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதன் பாபு சொல்லுவார். மதன் பாபா சிட்டி பாபா பேர் தெரியல சரியா, அவர் சொல்லுவார். உடனே ராதாரவி சொல்லுவார், இவங்களெல்லாம் அனுப்பிட்டா பணம் யார் உங்க அப்பனா கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அண்ணாமலையை புறக்கணிச்சிட்டா நியூஸுக்கு எங்கே போவாங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் அப்படிங்கிறதான் இன்னைக்கு கள நிலவரமாக இருக்கு. இப்போ அண்ணாமலை ஒரு பக்கம் நேற்று சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடந்து முடிஞ்சிருச்சு. இரவு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆர்ப்பாட்டம் நடந்து முடிஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலையுடைய பாத யாத்திரையில் அண்ணாமலை இதற்கு கடுமையான ஒரு பதிலடி வந்து கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, சென்னையில் எனக்கு எதிராக 14 பேர் வந்து ஆர்ப்பாட்டம் வந்து நடத்துகிறாங்க. நான் கூட கேட்டேன், ஏனே இந்த மாதம் 200 ரூபா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து பத்திரிகையாளர்களையோ பத்திரிகைகளையும் நான் வந்து முழுவதுமாக மதிக்கக்கூடிய ஒரு நபர். ஆனால் திமுகவுடைய கொத்தடிமைகளாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா இவனுங்க இவனுங்க அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. பேசாம இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தாம இருந்திருந்தாலே ஓரளவு மரியாதை வந்து கிடைச்சிருக்கும் போல. இந்த ஆர்ப்பாட்டத்தை அவங்க நடத்தி உள்ள மரியாதையும் போச்சு அப்படிங்கிறதான் லேட்டஸ்டா வரக்கூடிய தகவல். திமுகவுடைய கொத்தடிமைகளாக இருக்கிற இவனுங்களுக்கெல்லாம் மரியாதை வந்து நான் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு அண்ணாமலை வந்து பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசியல்ல என்னுடைய முதல் எதிர்ப்பு அப்படிங்கிறது இவனுங்களுக்கு தான், இவனுங்களுக்கு எதிராக தான் என்னுடைய முதல் எதிர்ப்பு அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காருங்க. கடைசியா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவனுங்கனால தான் கடந்த 70 வருடமாக தமிழகம் இவ்வளவு மோசமாக போயிருச்சு அப்படின்னு அண்ணாமலை பதிவிட்டிருக்காரு. அண்ணாமலை ஒரு விஷயத்துல கிளியரா இருக்காரு. என்ன தெரியுமா? தமிழக அரசியல் களத்தை மாற்றணும், திராவிடத்தை வீழ்த்தி பாஜகவை உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைன்மெண்ட்டு. அப்போ திராவிடத்தை வீழ்த்தி பாஜகவை தமிழகத்துக்குள்ளே வந்து ஸ்ட்ராங்காக கொண்டு வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, திராவிட சிந்தனை இருக்கக்கூடிய இது போன்ற பத்திரிகையாளர்கள் இருக்காங்களே, பெரிய பெரிய சேனலில் தலைமை பொறுப்பில் உட்காந்துக்கிட்டு என்ன செய்தி போடணும் என்ன செய்தி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்களே, திராவிடத்துக்கு எதிராக ஒரு செய்தி வருது அப்படின்னா அதை போடுறது கிடையாது. இதுவே பாஜகவுக்கு எதிராக ஒரு செய்தி வருது அப்படின்னா அதை வித்தியாச வித்தியாசமாக டைட்டில் போட்டு அந்த செய்தியை வந்து போடுறது. ஆனால் வெளியே நாங்கள் நடுநிலையான பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கள மக்கள்கிட்ட வந்து அம்பலப்படுத்தணும் அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய முதல் டார்கெட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வெற்றி அடைஞ்சாதான் அண்ணாமலை வந்து தமிழகத்தில் பாஜகவை ஸ்ட்ராங்காக ரிஜிஸ்டர் வந்து பண்ண முடியும். ஸோ அந்த டைரக்ஷனில் அண்ணாமலை சரியாக தான் இருக்காரு. ஃபர்ஸ்ட் இவங்களெல்லாம் அம்பலப்படுத்தாமல் நிச்சயமாக தமிழகத்தில் பாஜகவை ஸ்ட்ராங்காக கொண்டு வர முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் பொதுமக்களுக்கு கிட்டத்தட்ட 75% தமிழக மீடியாக்களுடைய வண்டவாளம்லாம் தெரிஞ்சு போச்சு, லட்சணம்லாம் தெரிஞ்சு போச்சு. இவங்க நடுநிலையாக செய்தி போடுற மாதிரி தெரியலை, இவங்க ஆளுங்கட்சிக்கு சார்பாக செயல்படுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் டீ கடையில், அது மட்டும் இல்லாமல் பெட்டி கடையில் பொதுமக்களே பேசக்கூடிய சூழலை நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ இன்னும் இது போன்ற பத்திரிகையாளர்களை அண்ணாமலை வந்து எக்ஸ்போஸ் பண்ணாரு அப்படின்னா அது வந்து தமிழகத்தில் பாஜகவை வளர்ப்பதற்கு மிக முக்கியமான ஒரு பேஸாக அமையும் அப்படின்னு நெட்டிசன்கள், தமிழக பாஜகவினர் நிறைய பேர் கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விருதாச்சலத்தில் நேற்று வந்து பாத யாத்திரையை அண்ணாமலை மேற்கொண்டாரு. அந்த விருதாச்சலம் தொகுதியில் அண்ணாமலை பேசினது மிக முக்கியமாக ஷேர் ஆகுது. என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த விருதாச்சலம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மத்திய அரசாங்கம் பத்மபூஷன் விருது வந்து வழங்கியிருக்காங்க. இந்த மீடியாக்கள்லாம் இப்போ வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப நல்லவர், ஸோ ரொம்ப தங்கமானவர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செய்திகளை போடுறாங்க. ஆனால் இதே மீடியாக்கள் தான், இதே திராவிட கட்சிகள் தான் சில வருடங்களுக்கு முன்னாடி விஜயகாந்த் அவர்களை மிகப்பெரிய அளவில் ட்ரோல் பண்ணது. அவங்க அப்படி ட்ரோல் பண்ணாமல் இருந்திருந்தா இந்நேரம் விஜயகாந்த் அவர்கள் இன்னும் ஒரு 50 வருடம் நம்ம கூட வந்து இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. இன்னைக்கு தமிழக மீடியாக்கள்லாம் நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பதிவிட்டிருக்காரு. சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்துக்கு விருதாச்சலத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நிகழ்வை வந்து சுட்டிக்காட்டி அண்ணாமலை பதிலடி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஓகே, இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.